இன்னைக்கு உலகம் முழுவதுமே vinayagar chaturthi விழாவை கோலாகலமா கொண்டாடிட்டு வராங்க.
அதை பத்தி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை இப்ப தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ vinayagar chaturthi அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, முக்கியம் நமக்கு என்ன தோணும்னா பலகாரங்கள், கொழுக்கட்டை, மோதகம் அப்படின்னு நிறைய இருக்கும். குறிப்பா கொழுக்கட்டை எதுக்காக அங்க படைக்கிறாங்க?
கொழுக்கட்டை வந்து விநாயகருக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு உணவு. அதோட இல்லாம ஞானபாலின்னு ஒரு அரசர் வந்து இருந்தாங்க. அவர் வந்து நல்லாவே ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க.
ம்.
இடையில கொஞ்சம் வறுமை நாட்டுல வந்ததுனால ராஜகுரு அப்படின்றவருடைய ஆலோசகரோட பேர்ல யாகம் நடத்துறாங்க. அந்த யாகம் நடத்திட்டு இருக்க போது விண்ணுலகிலிருந்து வந்த தேவதையான மேனகை வந்து அதை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து செய்யறாங்க.
ம்.
மேனகையோட அழகுல மயங்கி ஞானபாலியும் அவங்க பின்னாடியே போயிடுறாங்க.
ம்.
இதனால யாகம் வந்து தடைப்படுது. இதனால வந்து விநாயகர் ரொம்பவே வந்து கோவப்படுறாரு. ஆனா ஞானபாலி வந்து ஒரு விநாயகர் பக்தர். டெய்லியுமே விநாயகரை தரிசிச்சுட்டு தான் அவர் எந்த வேலையா இருந்தாலும் செய்வாரு. இது மாதிரி யாகத்தை தடை பண்ணதுனால, யாகத்தை பாதியிலே விட்டுட்டு அவர் போனதுனால அவருக்கு வந்து ஒரு சாபம் வந்து வந்துடுச்சு. என்னன்னா, யாகம் வந்து பாதியிலே தடைப்பட்டதுனால அவருடைய பார்வையும் பாதியாதான் இருக்கணும் அப்படின்ட்டு அவருடைய ஒரு கண்ணுடைய பார்வையை வந்து பறிச்சுக்கிட்டாங்க.
ஓ.
ஒத்த கண்ணுல தான் அவர் வந்து இருந்தாரு. அப்படி ஒத்த கண்ணுல இருக்கும்போது அவர் அரக்கனா மாறிட்டாரு. அரக்கனா மாறி அந்த நாட்டு மக்களையே அவர் பிடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. இதனால விநாயகர் ரொம்பவே கோபமுற்று அவரோட போர் புரிய மண்ணுலகிற்கு இறங்கி வந்துட்டாரு. ஞானபாலிக்கும் விநாயகருக்கும் போர் வந்து நடந்துகிட்டு இருந்திருக்கு. அந்த போர் முடியிற தருவாயில விநாயகர் வந்து தாம் யாரு அப்படின்னு சொல்லி ஞானபாலிக்கு காமிச்சிருக்காரு. உடனே ஞானபாலி, நம்ம டெய்லி கும்பிடுற விநாயகர் தான் இவரு, இவர் கூடயா நம்ம வந்து போர் புரியிறோம், ஐயோ என்னை மன்னிச்சிடுங்க ஐயனே முதல்வனே ஆணை முகத்தவனே அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. விநாயகருக்கு பரவாயில்ல, இவன் அரக்கனா இருந்தாலும் நம்மளுடைய பக்தன், டெய்லி நம்மளை தரிசிச்சுட்டு தான் எந்த வேலையா இருந்தாலும் செய்வான், அதனால அவனை வந்து மன்னிப்போன்ட்டு மன்னிச்சிடுறாங்க.
ம்.
அப்ப ஞானபாலி ஒரு வரம் கேக்குறாங்க. என்னன்னா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் உங்க கூடவே இருக்கணும், அப்படி ஒரு வரம் தாங்க அப்படின்றாங்க. அப்ப விநாயகர் அவர் வந்து கொழுக்கட்டையா மாத்திடுறாராம்.
ஓ.
இதனாலதான் வந்து அந்த கொழுக்கட்டைய விநாயகர் சதுர்த்தியா இருக்கட்டும், மத்தபடி நார்மல் சதுர்த்திகளா இருக்கட்டும், விநாயகருக்கு பிடித்த உணவா இந்த கொழுக்கட்டையை வந்து படைக்கிறாங்க.
ஓ, விநாயகருக்கு வந்து பிடிச்ச உணவு கொழுக்கட்டைங்கிறதுனால தான் எல்லா இடத்துலயும் படைக்கிறாங்க.
உம் இன்னொன்னு விஷயம் வந்து விநாயகருக்கு வந்து தோப்பு கரணம் போடுவாங்க, நிறைய இடத்துல நம்ம பார்த்திருக்கோம்.
ஓ. ஆமா.
அதுக்கான காரணங்களை சொல்லுங்க.
இப்போ தோப்புக்கரணம் வந்து எல்லா கோவில்கள்லயுமே போனா விநாயகருக்கு கண்டிப்பா அதை வழிபாடா வச்சு பண்ணுவோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, கஜமுகாசூரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரக்கன் இருந்திருக்கான். அந்த அரக்கன் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, தேவர்களை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறதுக்காக அவங்களுக்கு நிறைய தொல்லை கொடுத்திருக்கான். நான் சொல்றதெல்லாம் செய்யணும், எனக்கு அடிமை மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கான்.
உம்
இதனால தேவர்களுக்கு வந்து எதுவுமே பண்ண முடியலையாம். உடனே என்ன பண்ணிருக்காங்கன்னா, விநாயகரை வழிபட்டு எங்களுக்கு நீங்க வந்து உதவி பண்ணணும், இவரு அந்த அரக்கன் கிட்ட இருந்து எங்களை காப்பாத்தணும்னு சொல்லி வேண்டியிருக்காங்க. உடனே விநாயகரை வந்துட்டு அந்த கஜமுகாசுரனை வந்து அழிச்சிடுறாங்க.
அதுக்கப்புறமா விநாயகர் வந்து கஜமுகாசுரன் அழிச்சதுனால தேவர்கள்லாம் சேர்ந்து அவருக்கு வந்து தோப்புக்கரணம் போட்டு வழிபாடு பண்ணியிருக்காங்க. ஸோ அது மூலமாவே நம்ம தொடர்ந்து இப்போ அந்த வழிபாட்டை தொடர்ந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ தோப்புக்கரணம் வந்து அந்த வழிபாடையும் தாண்டி நிறைய நன்மைகள் இருக்கு. ஏன்னா சொல்லப்போனா மூளைக்கு வந்து சுறுசுறுப்பு கொடுக்கும் அந்த தோப்புக்கரணம் போடுறதுனால.
ஆமா,
உடல் ஆரோக்கியமாவும் இருக்கும். இப்போ நம்ம பள்ளிக்கூடத்தெல்லாம் போயிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், தப்பு பண்ணிட்டா என்ன பண்ண சொல்லுவாங்க? உடனே தோப்புக்கரணம் போட சொல்லுவாங்க.
தோப்பு கரணை தான் போட சொல்லுவாங்க.
ஏன்னா திருப்பி அந்த தப்பை நம்ம பண்ணக்கூடாது, உனக்கு ஞாபகமா இருக்கணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்ம யாராவது தூங்கிட்டு இருந்தா கூட எந்திரிச்சு ஒரு பத்து தோப்புக்கரணம் போடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உடனே நமக்கு வந்து சுறுசுறுப்பு கொண்டு வந்துரும். ஸோ அந்த மாதிரி உடல் ஆரோக்கியத்துக்குமே வந்து இந்த தோப்புக்கரணம் நிறைய உதவியா இருக்கு. இப்போ முதல்ல கேட்ட மாதிரி விநாயகருக்கு வந்து கொழுக்கட்டை படைக்கிறோம். அதே மாதிரி மோதகம்னு சொல்லிட்டு ஒண்ணு படைக்கிறாங்க. அது ஏன் படைக்கிறாங்க?
அது ஏன்னா ஒரு வாட்டி சிவன், பார்வதி, விநாயகர் இவங்க எல்லாம் வந்து ரிஷியோட மனைவியான அனுஷியா அவங்க வீட்டுக்கு வந்து விருந்துக்கு போயிருக்காங்க.
ம்.
அங்க இருக்கிற விருந்துகள் எல்லாத்தையுமே வந்து விநாயகர் சாப்பிட்டிருக்காரு. அப்படியும் அவருக்கு வயிறு வந்து ஃபுல்லான மாதிரி நிரம்பின மாதிரி தெரியல, இன்னும் பசிக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் அந்த அனுஷியா அவங்க வந்து அந்த மோதகம் செஞ்சு கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை சாப்பிட்டோன்னே விநாயகருக்கு வந்து வயிறு வந்து ஃபுல்லான மாதிரி ஒரு ஃபீல் வந்துடுச்சு. இருபத்தி ஒரு வகையான மோதகம் வந்து அவங்க வந்து அன்னைக்கு சாப்பிட்டிருக்காங்க. இது ரொம்பவே எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு அந்த விநாயகர் சொன்னதுனால கொழுக்கட்டையோட சேர்த்து இந்த மோதகமும் விநாயகருக்கு வந்து அவருக்கு பிடித்தமான உணவு பட்டியல்ல வந்து வரும். இதையும் வச்சு வழிபடுவாங்க.
இப்ப மோதகம் அப்படிங்கிறதும் ஒரு இனிப்பு வகையை சேர்ந்த பொருளா?
ஆமா, இனிப்பு வகையை சேர்ந்த பொருள் தான். அது வந்து விநாயகருக்கு பிடிச்சதுன்றதுனால வச்சு படைச்சு நம்ம கும்பிடுறோம். பிள்ளையார் சுழி போட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே தொடங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த விநாயகருடைய பிறந்த நாளை தான் நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தியா கொண்டாடுறோம். இதோட முக்கியத்துவங்கள் என்னென்னு சொல்லுங்க.
இப்ப விநாயகர் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஒரு தடையை நீக்கி புதுசா ஒரு வெற்றிக்கான பாதையை தருபவர்னு சொல்லுவோமா? அதனாலதான் இந்த விழாவை கொண்டாடுறோம். இப்ப நமக்கு எத்தனை தடைகள் இருந்தாலுமே அதை நீக்கி நமக்கு வந்து ஒரு புதிய பாதையை தருவதற்காக தான் நம்ம விநாயகரை வந்து வழிபடுவோம். இப்போ vinayagar chaturthi அன்னைக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? விநாயகர் சிலை வாங்கி வச்சு ஒரு பத்து நாள் வழிபட்டு அது ஒரு ப பதினோராவது நாளோ இல்லாட்ட பத்தாவது நாளோ போய் நம்ம நீர்நிலைகள்ல போய் கரைச்சிட்டு வருவோமா? அது வந்து நமக்கு என்ன குறிக்குது அப்படின்னா, நமக்கு நிறைய தடைகள் இருந்ததுன்னா அதை வந்து அவர் நீக்கிடுவாரு. நம்ம வந்து அவர் வேண்டும் போது ஒரு புதிய வெற்றிக்கான பாதையை வந்து தருவாரு அப்படின்னு நம்ம வழிபடுறதுக்காக தான் இதை கொண்டாடுறோம். இப்போ நீர்நிலைகள்ல விநாயகரை கரைச்சிட்டு வரப்போ என்ன ஃபீலிங்கோட நம்ம வருவோம்? விநாயகர் வந்து பூமிக்கு வந்துட்டாரு, அவர் வந்து நல்லபடியா நம்ம வழி அனுப்பி வச்சிருக்கோம் அப்படின்னு நம்ம ஒரு சந்தோஷமா வருவோம். ஏன்னா அந்த அந்த கொண்டாட்டங்கள் பார்க்கும்போது நமக்கு வந்து அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நம்ம எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் vinayagar chaturthi கொண்டாடும் போது ஒரு குடும்பமா ஒரு மக்கள் எல்லாமே ஒண்ணு சேர்ந்து கொண்டாடுவாங்களா? சோ அதனாலதான் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அந்த டைம் வந்து நம்ம வந்து ஒரு ஹாப்பி ஆயிடுவோம் அப்படிங்கிறதுக்காக அந்த விழா நம்ம கொண்டாடுறோம். இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி vinayagar chaturthi அப்படின்னாலே அங்க வந்து படைக்கக்கூடிய உணவுகள் தான் முக்கியத்துவம் பெறும்னு சொல்லலாம். ஏற்கனவே கொழுக்கட்டை மோதகம் பார்த்துட்டோம். இப்போ வந்து அங்க அவல் பொறி, அது இல்லாம எந்த ஃபங்க்ஷனுமே இருக்காதுன்னு சொல்லலாம். அது ஏன் வைக்கிறாங்க?
அவல் வந்து பொதுவா அரிசிலேருந்து வருது.
ம்.
உரல்ல அரிசியை போட்டு குத்தி அதுல இருந்து வர்றதுதான் அவல். அது சாதாரணமா வர்றது இல்ல. அந்த அவல் வந்து குடுக்குற குத்துல அது எங்க பார்த்தாலும் போய் இடிபடும். அந்த அவ்வளோ இடிபட்டாதான் அந்த அவல் வந்து ரொம்ப டேஸ்டா வரும்.
ம்.
அது மாதிரிதான் மனித வாழ்க்கையும். இன்பம், துன்பம், நோய் நொடி இதுலலாம் இடிபட்டு வர்றதுதான் மனுஷனுடைய வாழ்க்கை. இது மாதிரி வரும்போது நம்ம வந்து கடவுளை வந்து திட்டிடக்கூடாது, கடவுளை வந்து மறந்துடக்கூடாது, கடவுள் மேல பழி போட்டுறக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இவ்வளவையும் தாங்கி வந்தாதான் மனித வாழ்க்கை வந்து அவள் எப்படி அவ்வளோ இடிபாடுகளை தாங்கி அவ்வளோ டேஸ்டா அது இருக்குதோ அது மாதிரி மனிதர்களுக்கும் இவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாதான் முழுமையா மனிதனா மனிதனா ஆவான்.
ம்.
இறைவனோட அவன் வந்து பேச முடியும், இறைவனுக்கு வந்து டைம் ஒதுக்க முடியும்ன்றதுனால அவள் வந்து வைக்கிறோம். பொறி எதுக்காகனா, இப்ப நெல்லை வந்து நம்ம விதைச்சோம்னா வளரும்.
ம்.
இதே நெல்லை வந்து நம்ம பொரிச்சிட்டு அதை நம்ம விதைச்சோம்னா அது வளரவே வளராது. அது மாதிரி இந்த மனித பிறவி இந்த ஒரு ஜென்மமே போதும், அடுத்த ஜென்மத்துல இன்னொரு ஜென்மம் இந்த மனித பிறவி எனக்கு வேண்டாம் அப்படின்னும், இன்னொரு பிறவி எனக்கு கிடைச்சாலும் நான் வந்து ம- கடவுளோட தான் இருக்கணும், கடவுளுக்கு சேவை செய்யணும் அப்படின்னும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நம்ம வந்து பொரிய வச்சு வந்து வழிபடுறோம்.
ஓ! Okay, okay. Super. ஓ! இவ்ளோ விஷயங்கள் இருக்கு இந்த அவல் பொரிக்குள்ளேயே.
நானும் நிறைய இடத்துல பாக்குறேன், வெள்ளை எருக்கம்பூ வச்சு விநாயகருடைய சிலைக்கு மாலை போட்டு வழிபடுவாங்க.
ம்.
அது ரொம்பவே அழகா இருக்கும். அந்த பூ வந்து தனித்துவமான ஒரு பூ தான், யாருக்குமே அது வைக்க மாட்டாங்க, விநாயகருக்கு தான் வச்சு வழிபடுவாங்க.
ஆ.
அதற்கான காரணங்கள் சொல்லுங்க.
இப்ப விநாயகர் அப்படின்னாலே நமக்கு வந்து வெள்ளை எருக்கும் விநாயகரும் சேர்ந்து தான் சொல்லுவோம். ஏன்னா விநாயகருக்கு வெள்ளை எருக்கு மாலை போட்டு நம்ம வழிபடுவோம். ஏன்னா வந்து வெள்ளை எருக்கு வந்து எல்லா இடத்துலயும் முளைக்காதுன்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்ட ஒரு அரிதான இடத்துல தான் முளைக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ வெள்ளெருக்குக்கு வந்து ஒரு தனி சக்தி இருக்குன்னு சொல்றாங்க. இதை வந்து தேவ மூலிகை அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சூரியனுக்கு உரிய மூலிகையாவும் வெள்ளெருக்க சொல்லுவாங்க. ஏன்னா வெள்ளை எருக்கு, அதாவது எருக்கஞ்செடி அப்படிங்கிறது வந்து பன்னெண்டு ஆண்டுகள் மழை பெய்யாம இருந்தாலுமே அது காஞ்சு போகாது. அதோட பருவத்துல பூ பூக்கும், அதே மாதிரி காய் காய்க்கும். இப்போ வெள்ளெருக்குல வரக்கூடிய விநாயகர் சிலைக்கு, அதாவது அந்த வேர்ல வந்து விநாயகர் சிலை உருவாகும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சிலையை வச்சு நம்ம வீட்டுல வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்குமே நிறைய விஷயங்கள் நன்மை நடக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லா தடைகளும் நீங்கிரும். அந்த வெள்ளருக்கு வந்து எப்படி பன்னெண்டு ஆண்டுகள் வந்து தண்ணியை இல்லாட்டாலும் வர வறண்டு போகாம பூ பூத்து காய் காய்க்குதோ, இப்ப வெள்ளருக்கு விநாயகரை வச்சு வழிபட்டோம்னா நமக்குமே எல்லாமே நல்லதா நடக்கும் அப்படிங்கிறதுனால அதை வச்சு நம்ம வழிபடுறோம். இப்போ அதே மாதிரி விநாயகருக்கு வழிபடக்கூடியதுல முக்கியமா இருக்கக்கூடியது சிதறு தேங்காவும் பழங்களும், அதையும் வச்சு வழிபடுறோம்.
கனி வந்து எதை குறிக்குதுன்னா, ஒரு விதையிலேருந்து ஒரு மரமா வளர்ந்து பூ பூத்து காய் காய்ச்சி கனியாகுது. அதே மாதிரி மனிதர்களும் வந்து குழந்தையா பிறந்து இளைஞனா வளர்ந்து அதுக்கப்புறம் மனிதனா முழுமை அடைகிறாங்க. இந்த கனி எப்படி எல்லாருக்கும் பயன் தருதோ பலன் தருதோ அது மாதிரி மனிதர்களும் வந்து பலன் தரணும் அப்படின்ற நோக்கத்துலதான் இந்த கனியை வந்து வச்சு படைச்சு கும்பிடுறாங்க.
சிதறு தேங்காய் எதுக்குன்னா, ஒரு அரசன் ஒரு தடவை போருக்கு போறதுக்கு முன்னால விநாயகரை வந்து வழிபட்டுட்டு போயிருக்காரு. அந்த போருக்கு தடை பண்ற விதமா ஒரு அரக்கன் வந்து வி- வந்திருக்காரு. உடனே விநாயகர் வந்து ஹெ- அவருக்கு வந்து உதவி செஞ்சிருக்காரு. உதவி செஞ்சு அந்த அரக்கனோட தலையை வந்து சிதறு தேங்காய் மாதிரி வெ- உடைச்சிருக்காரு. அந்த அரசன் தலை வந்து சுக்குநூறா உடைஞ்ச மாதிரி நம்ம வாழ்க்கையிலயும் ஏதாவது தடைகள் இருந்தா அதே மாதிரி உடையும் அப்படின்றதுக்காக தான் ஒரு விஷயங்கள் நம்ம செய்யறதுக்கு முன்னால தேங்காயை வந்து உடைச்சி வழிபட்டுட்டு விநாயகரை வழிபட்டுட்டு நம்ம வந்து செய்யறோம். இன்னொரு விஷயம் வந்து விநாயகர் வந்து சித்தி புத்தி அப்படின்னு சொல்லி வழிபடுறாங்களே, சித்தி விநாயகர் புத்தி விநாயகர் சேர்ந்தாப்புல, இது எதுக்காக?
ம். பொதுவா இப்ப பார்த்தோம்னா எல்லா இடங்கள்லயுமே வந்து விநாயகர் வந்து தனியா தான் இருப்பாரு. விநாயகர் தனியா இருக்கிற மாதிரி தான் வழிபாடு நம்ம பண்ணுவோம். ஆனா ஒரு சில இடங்கள்ல மட்டும் விநாயகர் வந்து சித்தி புத்தி அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மனைவிகள் கூட இருக்கிற மாதிரி வழிபாடு பண்ணிட்டு வராங்க. என்னன்னா பிரம்மாவோட ரெண்டு மகள்கள் தான் சித்தி புத்தி. இவரை வந்து விநாயகர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு புராண கதைகள் சொல்றாங்க. அந்த முறையில விநாயகர் கூட சித்தி புத்தியை வச்சு வழிபடுறதும் ஒரு சில இடங்கள்ல இருந்துட்டு தான் இருக்கு.
நிறைய விஷயங்கள் நம்ம விநாயகர் சதுர்த்தியை பத்தி பேசிட்டோம். சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் நாங்க பகிர்ந்திருக்கோம். உங்களுக்கு தெரியாத தகவல்களும் இதுல இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. உங்க எல்லாருக்குமே எங்களுடைய சார்பா vinayagar chaturthi நல்வாழ்த்துக்கள்.
vinayagar chaturthi நல்வாழ்த்துக்கள்.